ஒரு மனிதன் ரட்சிக்கப்படும் பொழுது அந்த மனிதனை தன் தோட்டமாகி சபைக்குள் கர்த்தர் கொண்டு வருகிறார். தன் திராட்சை தோட்டத்திலே கொண்டு வந்து திராட்சை செடியாக இயேசுவோடு இணைத்து நம்மை கனி கொடுக்கிறவர்களாக மாற்ற விரும்புகிறார். சபைக்குள்ள வந்தும் நம்ம ஜீவியத்தில் மாற்றம் இல்லைன்னா நம்ம ஜீவியம் பரிதாபமானது. நம்ம யாராக இருந்தாலும் சரி, நம்ம ஜீவியத்தில் ஆண்டவர் பிரியமில்லாத கிரியில் வெளிப்படுமானால் தேவன் ஒரு நாளும் அதை அங்கீகரிக்கவே, அது கூட இருக்கிற யூதாசா இருக்கட்டும், உமக்காக நான் ஜீவனையே கொடுக்கிறேன்னு சொல்லி அர்ப்பணித்த பேதுருவா இருக்கட்டும், தேவனுக்கு பிரியமில்லாம ஒரு காரியம் வெளிப்படுதுன்னா அப்பால இப்போ சாத்தானே அப்படின்னாரு. யாரை பார்த்து சொன்னாரு? யாரை பார்த்து சொன்னாரு? பேதுரு பார்த்து. அப்பால இப்போ சாத்தானேன்னு பேதுருவே சொன்னாரு. ஆனா அது பேதுரு தான் சொன்னா, உமக்காக நான் சாவேன்னா, நீர்தான் ஜீவ தேவனுடைய குமாரன் அப்படின்லாம் சொன்னான். ஆனா அந்த பேதுருட்ட ஆகாத ஒரு காரியம், நீ சாகக்கூடாது அப்படின்னு கர்த்தர் பிரியமில்லாத ஒரு வார்த்தை வெளியே வந்த உடனே அப்பால இப்போ சாத்தானேட்டார். அப்போ ஆண்டவருடைய பட்சபாதமே கிடையாது. ஆகவே நாம் சபைக்கு வருகிறவர்கள் நாம் கனி கொடுக்கிறவர்களாய் மாறணுங்க. நம்முடைய அனுதின கிரியைகளை நாம் தினந்தோறும் நம்மை ஆராய்ந்து பார்க்கணும். நாம் கனி கொடுக்கிறவர்களாய் மா மாறுவதற்காக தான் பரிசுத்த ஆவி நமக்குள்ளே ஊற்றப்பட்டிருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை சபையில் வைத்து, ஐக்கியத்தில் வைத்து, இந்த வேத வசனம் கற்றுக் கொடுத்து, இந்த வசனங்களின்படி நாம் வாழ்வதற்கு நம்மை போதித்து நடத்துகிறார். இந்த ஆவியானவர் இல்லாமல் நாம் கனி கொடுக்கவே முடியாது. சும்மா சர்ச்சுக்கு வருவதனால ஒரு மனிதனுடைய வாழ்க்கை மாறிவிடாது. நீ நிறைய பேர் சர்ச்சுக்கு போகிறாங்க, கூட்டம் கூட்டமாக பண்டிகைக்கு போகிறாங்க, கூட்டம் கூட்டமாக கிறிஸ்தவன் சொல்லுகிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சு முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போதே போதையோடு தான் என்ன செய்கிறாங்க போகிறவரும். ஞாயிற்றுக்கிழமை திருவிருந்தில் பங்கெடுத்துட்டு அன்னைக்கு மதியானமே கரிஞ்சோறு சாப்பிட்டு நல்லா குடிச்சு வெறிச்சு கிடக்கிற கிறிஸ்தவர்களும் உண்டு. இருக்கிறாங்களா இல்லைங்களா? உண்டு. அப்போ ஏன் தப்புன்னு அவர்களுக்கு தெரியல? கிறிஸ்தவர்கள், ஆனால் கிறிஸ்தின் ஆவியானவர் உள்ள இல்லை. இந்த ஆவியானவர் நமக்குள்ள ஊற்றப்பட்டவர். இந்த வசனங்களை கொண்டு நம்மோடு பேசிக்கொண்டே இருப்பார். நம்ம சின்ன தவறு செய்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் நம்மோடு என்ன செய்வார்? பேசுவார். நம் மனசாட்சி கட்டாயம் பேசும். சில மனிதர் மூலமாய் உணர்த்துவார். இந்த ஆவியானவர் நம்மை ஒரு சின்ன தவறு செய்தாலும் ஏன் அது தப்பு தப்புன்னு உணர்த்துகிறார்? நம்மை சீர்படுத்த. யாரெல்லாம் ஆவியானவருடைய கண்டிப்புக்கும் கடிந்து கொள்ளுதற்கும் ஒப்பு கொடுக்கிறார்களோ, மனம் திரும்புகிறார்களோ, அவர்கள் கனி கொடுக்கிறவர்களாய் மாறுகிறார்கள். அல்லேலூயா. தெசலோனிக்கே சபை கனி கொடுக்கிற சபையாய் இருந்தார்கள். அருகில் இருக்கிற சபைகளும் சரி, தூரத்தில் இருக்கிற சபைகளும் சரி, விசுவாசிகள் இந்த தெசலோனிக்கே சபை விசுவாசிகளை பார்த்து அவங்க மாறினாங்க. எப்படி மாறினாங்க? நல்ல கிறிஸ்தவர்களாக மாறினாங்க.
நல்ல கிறிஸ்தவர்களாய் மாறினாங்க. இந்த தெசலோனிக்க சபையாரை போல நம்மளும் மாறணும், கர்த்தருக்கு பிரியமா வா மாறணும் அப்படின்னு மாறினாங்க. ஏன்னா தெசலோனிக்க சபை மக்கள் தங்கள் வாழ்க்கையில கர்த்தர் பிரியமான கிரியைகளை காண்பித்த பேச்சில், நடக்கையில, தங்கள் ஜீவியத்துல நம்ம காரியம் அப்படி இருக்கான்னு கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. நான் ஏன் இதை சில நேரத்தில் கண்டிப்பாக சொல்லுகிறேன், கர்த்தர் வருகை ரொம்ப சமீபங்க. கர்த்தருடைய வருகை வரும் பொழுது இவன் வேண்டப்பட்டவன், வேண்டப்படாதவன், இவன் ஊழியக்காரன், விசுவாசி, இப்படிலாம் கர்த்தர் பார்க்க போறது இல்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. கர்த்தருடைய வருகை நாளில் இவங்க ஊழியக்காரங்க, இவங்க விசுவாசிங்க, இவங்க ரொம்ப ஒரு சபைக்கு வந்தவங்க, புதுசாக வந்தவங்க, அப்படிலாம் கர்த்தர் பார்க்க போறதில்லை. கனி கொடுக்கிற கொடி, கனி கொடாத கொடி, அவ்வளவுதான். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அதை கர்த்தர் என்ன செய்வார்? தன்னோடு சேர்த்துக் கொள்வார். கனி கொடாத கொடி எதுவோ அதை அறுத்து என்ன செய்வாராம்? அக்னியிலே போடுவார். ஆகவே நாம் கனி கொடுக்கலாய் மாறுவோம். கர்த்தர் வருகை மிகவும் சமீபம். அல்லேலூயா. நாம் பார்க்க போவது கனி தரும் வாழ்வின் மேன்மை. நாம் கனி கொடுக்கிறவர்களாய் வாழ்ந்தால் கர்த்தர் நம்மை எப்படி மேன்மையாய் பார்க்கிறார்? வாசிங்க, உன்னத பாட்டின் புத்தகம் ஏழாவது அதிகாரம் பத்திலிருந்து பதிமூன்று வசனங்கள்.
நான் என் நேசருடையவள், அவர் பிரியம் என்மேல் இருக்கிறது.
ம் நான் என் நேசருடையவள், அவள் பிரியம் என் மேல் இருக்கிறது.
வாரும் என் நேசரே, வயல் வயல்வெளியில் போய் கிராமங்களில் தங்குவோம்.
வாரும் என் நேசரே, வயல்வெளியில் போய் கிராமங்களில் தங்குவோம்.
அதிகாலையிலே
கொடி துளிர்த்து
அதன் பூ மலர்ந்த மலர்ந்ததோ என்றும் மாதுளஞ்செடிகள் பூ பூத்ததோ என்றும்
ம் மாதுளம் செடிகள் பூ பூத்ததோ என்றும் பார்ப்போம்.
பார்ப்போம். அங்கே என் நேசத்தின் உச்சிதங்களை உமக்கு தருவேன்.
அங்கே என் நேசத்தின் உச்சிதங்களை உமக்கு தருவேன். அடுத்த வசனம்.
தூதாயும் பழம்
தூதாயும் பழம் வாசனை வீசும்.
வாசனை வீசும். நமது வாசல் அண்ட் வாசல்கள் அண்டையிலே
நமது வாசல்கள் அண்டையில் புதியவைகளும் பழையவைகளுமான சகலவிதமான அருமை கனிகளும் உண்டு.
புதியவைகளும் பழையமான சகலவித அருமையான கனிகளும் உண்டு. என் நேசரே, அவைகளை உமக்கு வைத்திருக்கிறேன்.
என் நேசரே, அவைகளை உமக்கு வைத்திருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த உன்னத பாட்டின் புத்தகம் வந்து ரொம்ப ஒரு அருமையான புத்தகம் புரிந்து கொண்டவர்களுக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த உன்னத பாட்டின் புத்தகம் அதன் சாராம்சத்தை புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப அற்புதமான புத்தகம். ஆண்டவர் இயேசுவுக்கும் மணவாட்டி சபைக்கும் உள்ள உறவை அற்புதமாக சொல்லும் புத்தகம் இந்த உன்னத பாட்டின் புத்தகம். இதில் சொல்லப்படுகிற நே மணவாட்டி என்பவள் தான் சபை. என் நேசர் என்று சொல்லப்படுவது ஆவியின் அர்த்தத்தில் ஆண்டவராகிய இயேசு குறிக்கிறது. இந்த மணவாட்டி என்ன சொல்றாராம்? வாரும் என் நேசரே, வயல்வெளியில போய் கிராமங்களில் தங்குவோம். அங்க என்ன பண்ணுவேன்? என் நேசத்தின் உச்சிதங்களை உமக்கு தருவேன். அதாவது நான் உம்மை நேசிக்கிறேன், நான் உம்மிடத்துல அன்பா இருக்கிறேன் என்பதுக்கு அடையாளமான அநேக உச்சிதங்கள், மேன்மையான காரியங்களுக்கு என்ன செய்வேன்? கொடுப்பேன். எதை கொடுப்பேன்னு சொல்றான் அந்த அம்மா? சகலவிதமான அருமையான கனிகளும் உண்டு என் நேசரே, அவைகளை உமக்கு என்ன செய்திருக்கிறேன்?
நான் உங்க மேல அன்பா இருக்கிறேன் என்பதற்கு அடையாளமாக கனிகளை நான் உமக்கு கொடுப்பேன். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? இந்த சூலமித்தி, இவள் பெயர் சூலமித்தி என்று இந்த உன்னத பாடல் சொல்லப்படுது. இந்த சூலமித்தி நேசருக்கு பிரியமானது மணவாட்டி கொடுக்கிற கனிகள் தான் என்பதை அந்த சூலமித்தி சரியா அறிந்திருந்தாள். அப்ப நேசருக்கு தன்னுடைய கனிகள் தான் பிரியம் என்பது சூலமித்திக்கு தெரியும். அப்ப தேவன் சபையினிடத்துல எதிர்பார்ப்பது நல்ல கனிகளைத்தான் தவிர நம்முடைய காணிக்கைகளையோ நம்முடைய பொருளாதாரங்களோ கர்த்தருக்கு பிரியம் அல்ல. அதாவது பொருளாதார காணிக்கைகளை எதிர்பார்த்து கர்த்தர் நம்மை ரட்சிக்கல. நாம் கொடுக்கிற காணிக்கை தசமாகும், தேவனுடைய ஊழியங்களை தாங்குவது, அது எல்லாமே கர்த்தர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களில் தேவனுக்கு நாம் நன்றி செலுத்த, thanks giving. ஆனா கர்த்தர் நம்மை ரட்சித்தது நாம் அவருக்கு எதையாயிலும் கொடுக்கணும் என்பதற்கு அல்ல, நாம் கனிகள் உள்ளவர்களாக அவரை சந்தோஷப்படுத்தவே. அல்லேலூயா.